விஜயின் அரசியல் வருகையால seeman கட்சிக்கு பேர் ஆபத்து ஏற்பட்டிருக்கு. ஆரம்பத்துல seeman கட்சியோட தொண்டர்கள் தான் விஜய் கட்சியில இணைஞ்சிட்டு வந்தாங்க. ஆனா இப்போ மாவட்ட நிர்வாகிகளை இணைய தொடங்கிட்டாங்க. இதனாலதான் விஜய கடுமையா விமர்சனம் செய்துட்டு வர்ற seeman நேற்று நடந்த ஒரு நிகழ்ச்சியில தனது கட்சியோட இளைஞர் அணி செயலாளரையே வாடா போடான்னு திட்டி பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். அது குறித்த ஒரு தகவலை இந்த பதிவுல பார்க்கலாம்.
நடிகர் விஜய் எப்போது கட்சி தொடங்கினாரோ அப்போதே சீமானுக்கு போதாத காலம் தொடங்கிவிட்டது. முக்கியமா seeman கட்சியில் இருந்த விஜய் ரசிகர்கள் கூட்டம் கூட்டமா விஜயை நோக்கி படையெடுத்துட்டாங்க. அதுல பல மாவட்ட நிர்வாகிகளும் வந்துட்டதால seeman அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு. அதனாலதான் அதுக்கு முன்பு வர விஜய் என் தம்பி, நாங்க அரசியலில் கூட்டணி வைப்போம்னு சொல்லிட்டு வந்த seeman விஜயால தனது கட்சிக்கே ஆபத்து வரப்போகுதுன்னு தெரிஞ்சதும் விஜய கடுமையா விமர்சனம் செய்ய தொடங்கிட்டாரு. ஒரு பக்கம் இப்பவும் விஜய் என் தம்பி தான் அப்படின்னு சொன்னாலோ அவருடைய கொள்கை எனக்கு செட் ஆகாதுன்னு இன்னொரு பக்கம் தனது விமர்சனத்தையும் முன் வச்சுட்டு வராரு. இதற்கு முக்கிய காரணம் seeman கட்சியில அதிருப்தியில இருக்கிற பல நிர்வாகிகள் விஜய் பக்கம் வந்துட்டதோடு இன்னும் பலர் அவர் கட்சிக்கு வர போறாங்க. அதனால விஜயின் அரசியல் வருகையால தனது கட்சி அரசியல் களத்துல பின்தங்கிடுமோன்னு பெரிய அளவுல பயப்பட தொடங்கியிருக்கிறார் seeman. அதனால மேலும் நாம் தமிழர் கட்சியில அதிருப்தியில இருக்கிறவங்க விஜய் கட்சியில சேர்வதற்கு பேச்சுவார்த்தையில இருக்கிற செய்தி அறிந்து கடுமையாக பேச தொடங்கியிருக்கிறார் seeman. குறிப்பா நேற்று நெல்லை மாவட்டத்துல நாம் தமிழர் கட்சியின் பொறுப்பாளர் கூட்டம் நடைபெற்ற போது அங்குள்ள இளைஞரணி தலைவர் பர்வீன் என்பவரை வாடா போடான்னு கடுமையா பேசியிருக்கிறார் seeman. மேடையில் அவர் பேச அனுமதிக்காததோடு அங்கிருந்து வெளியேறுமாறு ஆர்டர் போட்டுள்ளார். இதனால பர்வீன் தன்னோட ஆதரவாளர்களோடு அங்கிருந்து வெளியேறியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம சீமானுக்கு கட்சிக்காக உழைக்கிறவங்களுக்கு மதிப்பு கொடுக்க தெரியல. என் கட்சி நீ யார் என்று கேட்கிறார். இந்த கட்சிக்காக நாங்கள் தான் தெரு தெருவாக சென்று மக்களிடத்தில் வாக்கு சேகரித்தோம். அது தெரியாம அவர் பேசிட்டு வராரு. இப்படி அவர் எடுத்தெறிந்து பேசுறதுனால நெல்லை மாவட்ட நாம் தமிழர் கட்சியினர் ஒரு குழுவா விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் சேர போறோம்னு சொல்லி சீமானுக்கு அடுத்த அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறார் பர்வீன். அதோட விஜயும் தனது கட்சியை பெருசா வளர்க்கணும் அப்படிங்கிற வேலையில தீவிரமா இறங்கிட்டதால மாற்று கட்சியிலிருந்து யார் வந்தாலும் உடனே கட்சியில் மாவட்ட ரீதியான பொறுப்புகளை கொடுத்து சேர்க்குமாறு உத்தரவு போட்டிருக்கிறார். அதனால விஜயினால் மற்ற கட்சிகளை விட சீமானுக்கு தான் பெரிய அளவுல பாதிப்பு ஏற்படும். அவரோட கட்சியின் அஸ்திவாரமே ஆட்டம் காண போகுது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே கிருஷ்ணகிரி மாவட்ட நாம் தமிழர் கட்சியின் மாவட்ட நிர்வாகிகள், மண்டல செயலாளர்கள் என பலரும் விஜய் கட்சியில சேர்ந்த போதும் அவங்க யாரையுமே தடுத்து நிறுத்தும் முயற்சியில seeman ஈடுபடலையா. புதுசா கட்சி தொடங்கி இருக்கிற ஒரு நடிகரை நம்பி இப்ப போற இவங்க நாளைக்கு என்ன தேடி வருவாங்க. அதனால யாரையும் நானு தடுத்து நிறுத்த மாட்டேன், காலம் அவங்களுக்கு சரியான பாடத்தை கற்பிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வராராம் seeman.
திமுக கூட்டணியிலிருந்து விசிகாவை வெளியேற்றும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கும் அந்த கட்சியோட துணை பொதுச் செயலாளர் adav arjuna உதயநிதியை துணை முதலமைச்சர் ஆக்கிய போது நேத்து வர சினிமாவில் நடிச்சிட்டு வந்தவரை எதுக்காக துணை முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்னு விமர்சனம் செஞ்சார். இதனால அவர் மீது கடுமையான அதிருப்திகள் இருந்துட்டு வர்ற உதயநிதி டெல்லி தலைவர்கள் மூலமா ஆதவ் அர்ஜுனாவுக்கு எதிராக ஒரு சீக்ரெட் நடவடிக்கையில் இறங்கியிருப்பதா அரசியல் வட்டாரங்கள்ல ஒரு புகைச்சல் கிளம்பியிருக்கு. அது குறித்த ஒரு தகவலை இந்த பகுதியில பார்க்கலாம்.
விடுதலை சிறுத்தை கட்சியின் துணை பொதுச் செயலாளராக இருக்கும் adav arjuna திமுகவுக்கு எதிராக செயல்பட்டு வருகிறார். குறிப்பா திருமாவளவன் திமுகவுக்கு எதிராக மது ஒழிப்பு மாநாடு நடத்துவதற்கு காரணமே இவர்தான்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணும்னு திருமாவளவனை கேட்க வச்சது ஆதவ் அர்ஜுனாதான்னு சொல்றாங்க. அதோட சட்டமன்ற தேர்தலுக்குள்ள திமுக கூட்டணியில இருந்து விசிகாவை வெளியே கொண்டு வந்து விஜய் கூட்டணியில சேர்த்துடணும் அப்படிங்கிற வேலையில இவர் இறங்கி இருப்பதாகவும் சொல்லப்படுது. அதனாலதான் இந்த ஆதவ் அர்ஜுனாவை அடக்கி வைங்கன்னு திருமாவளவனுக்கு மு.க. ஸ்டாலின் தகவல் அனுப்பிய போதும் அவர் அதை கண்டுக்கல. அதனால ஏதாவது ஒரு வகையில ஆதவ் அர்ஜுனாவை அடக்கணும் அப்படின்னு தான் அவரது மாமனாரான லாட்ரி அதிபர் மார்டின் மற்றும் ஆதவ் அர்ஜுனாவின் வீடு அலுவலகங்களில் அமலாக்கத்துறை ரெய்டு நடத்திட்டு வரதா தகவல் வெளியாகி இருக்கு. குறிப்பா நேத்து வர சினிமாவுல நடிச்சவர் துணை முதலமைச்சர் ஆகணுமான உதயநிதியை ஏற்கனவே சீண்டி இருந்தார் adav arjuna. அதனாலதான் அவர் மீது எப்படியாவது அட்டாக் செய்யணும்னு நேரம் பார்த்து வந்த உதயநிதி இந்த விவகாரத்தை கையில் எடுத்திருப்பதா சொல்லப்படுது. சமீப காலமா திரைமறைவுல திமுகவுக்கும் பாஜகவுக்கு இடையே ஒரு நட்புறவு ஓடிட்டு வரதா சொல்றாங்க. அதனால டெல்லி மேலிடத்துக்கு தூது அனுப்பி ஆதவ் அர்ஜுனாவை டார்கெட் பண்ணி அமலாக்கத்துறை திடீர் ரெய்டு நடத்திட்டு வரதா சொல்லப்படுது. குறிப்பா லாட்ரி அதிபர் மார்டினின் மருமகனான இந்த ஆதவ் அர்ஜுனாவிடத்தில் ஏகப்பட்ட கருப்பு பணம் இருப்பதாகவும் அதனால அது எப்படியேனும் வெளியில் கொண்டு வரணும் அப்படிங்கிற முயற்சியில அமலாக்கத்துறையை திமுக தரப்பு முடக்கிவிட்டு இருப்பதா சொல்றாங்க. குறிப்பா சமீபத்துல லாட்ரி அதிபர் மார்டினுக்கு எதிரான லஞ்ச ஒழிப்புத்துறை தொடர்ந்த வழக்கில் அவருக்கு சாதகமான தீர்ப்பு வழங்கியது நீதிமன்றம். அதனால இதை எதிர்த்து லஞ்ச அமலாக்கத்துறை மேல்முறையீடு வழக்கு தொடர்ந்திருக்காங்க. இப்படி ஏற்கனவே மார்டினுக்கு எதிராக அமலாக்கத்துறை வழக்கு தொடுத்துள்ள நிலையில இப்ப திமுக டெல்லி மேலிடத்தின் மூலம் அமலாக்கத்துறைக்கு புதிய ஆணை போட வைத்திருப்பதால் மார்டின் மட்டுமல்லாமல் ஆதவ் அர்ஜுனாவுக்கும் பெரிய சிக்கல் வரும்னு சொல்றாங்க. முக்கியமா இந்த adav arjuna விஜயோட நெருக்கமா இருப்பதாகவும் அவருக்கும் திரைமறைவில் பண உதவி செஞ்சுட்டு வர்றதாகவும் சொல்லப்படுது. அதனாலதான் திமுக கூட்டணியில இருந்து விசிகாவை வெளியே இழுக்க முயற்சித்து வருவதோடு திமுகவுக்கு எதிராக விஜய் வளர்க்கணும் அப்படிங்கிற முயற்சியில் இறங்கியிருக்கும் ஆதவுக்கு செக் வைக்கணும், அவரது செயல்பாட்டை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு உதயநிதி படு தீவிரம் காட்டிட்டு வராரா. அதனாலதான் மார்டின் மீதான வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து வரும்போது ஆதவ் அர்ஜுனாவை இலக்கா வச்சு அமலாக்கத்துறை ரெய்டு நடத்திட்டு வரதா சொல்றாங்க. ஆனாலும் திட்டமிட்டு தன்னை பழிவாங்கும் முயற்சியா திமுக களத்தில் இறங்கி இருப்பதால இதிலிருந்து தப்பிக்கும் முயற்சியில adav arjuna தீவிரமா இறங்கி இருப்பதாகவும் விசிகா வட்டாரங்கள்ல பேசிக்கிறாங்க.
மீண்டும் அதிமுக கூட்டணியில பாஜக இணைய போறதா கடந்த சில தினங்களா ஊடகங்கள்ல ஒரு செய்தி பரவிட்டு வந்த நிலையில நேத்து ஊடகங்களை சந்தித்த எடப்பாடி பழனிசாமி நாங்க பாஜக தவிர மற்ற கட்சிகளுக்கு தான் அழைப்பு விடுத்தோம்னு சொல்லியிருந்தார். அதை அடுத்து அதிமுக கூட்டணிக்கு நாங்க ஒன்னும் அப்ளிகேஷன் போடல அப்படின்னு எடப்பாடிக்கு ஒரு பதிலடி கொடுத்திருக்கிறார் h.raja. அது மட்டும் இல்லாம அழிய போகிற கட்சியின் கூட்டணிக்கு போகும் அளவுக்கு பாஜக ஒன்னும் குறைந்து போகிறன்னு எடப்பாடிக்கு ஒரு காட்டமான செய்தியும் வெளியிட்டிருக்கிறார். அது குறித்த ஒரு தகவலை இந்த பதிவுல பார்க்கலாம்.
கடந்த சில தினங்களாக அதிமுகவும் பாஜகவும் மீண்டும் கூட்டணி வைக்க போறதா தமிழக அரசியல் களத்துல ஒரு செய்தி வெளியாயிட்டு வருது. ஆனா அதிமுக தலைமையை ஏற்கும் எந்த கட்சியுடனும் நாங்கள் கூட்டணி வைப்போம்னு சொல்லிட்டு வந்த எடப்பாடியோ திடீரென்று பாஜக தவிர மற்ற கட்சிகளுக்கு தான் நாங்க அழைப்பு விடுத்தோம், பாஜகவுக்கு நாங்க அழைப்பு விடுக்கலன்னு நேற்று மதுரையில மீடியாக்களை சந்திச்ச எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. இந்த நிலையில அது குறித்து பாஜகவின் மூத்த தலைவர் h.raja எடப்பாடிக்கு ஒரு சரியான பதிலடி கொடுத்திருக்கிறார். அவர் கூறுகையில், அதிமுகவிடம் கூட்டணிக்கு நாங்க ஒன்னும் அப்ளிகேஷன் போடல. எப்போ அவங்க எங்க கூட்டணியை விட்டு வெளியேறினாங்களோ அப்போவே அதிமுகவை தண்ணி தெளிச்சு விட்டுட்டோம். அதனால நாங்க எங்களோட கூட்டணி வைக்க அதிமுகவுக்கு அழைப்பு விடுற மாதிரி அவங்க ஒண்ணு கருத்து சொல்ல வேண்டாம். எங்க தலைமையில தனி கூட்டணி அமைச்சு தேர்தலை சந்திச்சுட்டு வருகிறோம். அந்த கூட்டணி சட்டமன்ற தேர்தலையும் தொடரப்போகுது. இன்னும் சில கட்சிகளும் பாஜக கூட்டணிக்கு வரப்போறாங்கன்னு கூறியுள்ள h.raja, பாஜக தேசிய கட்சி அப்படிங்கறதால கூட்டணி குறித்த கருத்துக்களை தெரிவிக்க கூடாதுன்னு பாக்குறேன். ஏன்னா பாஜக மத்திய குழு எடுக்கும் முடிவை செயல்படுத்தும் இடத்தில் நான் இருக்கிறேன். மேலும் கடந்த மக்களவை தேர்தலில் அதிமுக தேமுதிகவோட கூட்டணி வச்சு 1 கோடி வாக்கு பெற்றாங்க. ஆனா பாஜக கூட்டணி 80 லட்சம் வாக்குகள் பெற்றோம். எங்களுக்கும் அதிமுகவுக்கும் இடையே 20 லட்சம் வாக்குகள் தான் வித்தியாசம். அதோட பல தொகுதிகளில் அதிமுகவை தோற்கடிச்சிட்டோம். அதனால 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியை விட பாஜக கூட்டணி தான் அதிக தொகுதிகளில் வெற்றி பெற போகிறோம். அவங்கள விட அதிகப்படியான வாக்கு சதவீதம் பெற போகிறோம். அதனால வேணும்னா எங்க கூட்டணிக்கு அதிமுக அப்ளிகேஷன் போடட்டும். அழிய போற அதிமுக கூட்டணிக்கு அப்ளிகேஷன் போடுற நிலைமையில பாஜக இல்லை. ஏன்னா தமிழகத்துல பாஜக வேகமா வளர்ந்துட்டு வருது. சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு தமிழ்நாட்டுல ரெண்டாவது பெரிய கட்சி பாஜக தானு எடப்பாடிக்கு ஒரு சரியான பதிலடி கொடுத்திருக்கிறார் h.raja.